Inside Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி பார்த்திங்கன்னா மிகப்பெரிய இப்போ எல்லா பக்கமும் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இந்த கொரோனா வந்ததுக்கு பார்த்தீங்கன்னா அந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறதே பார்த்திங்கன்னா இந்த கட்சிகள் பார்த்திங்கன்னா திராவிட கட்சிகள் வந்து கொஞ்சம் வந்து அவங்க வேறு மாதிரியா டீல் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த கொரோனாலாம் முடிஞ்சு நல்லா நார்மலாக இருக்க டைம் பார்த்திங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி வைத்து கொண்டாடுவதற்கு மிகப்பெரிய கெடுபிடி பண்ணி மக்கள் மத்தியில் இவங்களே வந்து இவங்க பேரை கெடுத்துக்கிற மாதிரியா விஷயங்கள் போயிட்டுருக்கு. ஏன்னா ஒவ்வொரு விஷயம் எடுத்தாலும் இவங்க பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு பிரச்சனை பண்ணி மக்களில் கம்முட்டு இருக்கிறது உஸ்படுத்தி விடுற மாதிரி ஆகுது. ஏன்னா வந்து மற்ற இவங்களுடைய விசேஷங்கள், இவங்களுடைய நூற்றாண்டு விழா, கலை நூற்றாண்டு விழா, மற்ற நூற்றாண்டு விழாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எங்கே வேணாலும் கூட்டம் நடத்துவாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அதை கேட்கறதுக்கு யாரும் இல்லை. ஆனால் ஒரு இந்துக்களுக்கு உண்டான இந்துக்கள் பாரம்பரியமாக கொண்டாடிட்டு வர விநாயகர் சதுர்த்தி வந்து இவங்க வந்து ஏன் இந்த அளவுக்கு கெடுபிடி பண்ணுறாங்க தெரியல. இது வந்து கண்டிப்பாக இது பொதுமக்கள் மத்தியில் வந்து உண்மையிலேயே இந்த திமுக அரசின் மேலே வந்து மக்களை கொஞ்சம் வெறுப்பு உருவாகிறதுக்கு காரணம் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா இவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்த எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஜாதகம் எல்லாம் நடக்கணும், இவங்களுக்கு எதிர்ப்பு ஒன்று நடக்கல பார்த்தீங்கன்னா உடனே வந்து அதை இது பண்ணுறாங்க பண்ணுறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, பழனியில் வந்து முருகன் மாடான்னு நடத்துனாங்க. அது எலெக்ஷனுக்காக வந்து நடத்தின வார்த்தை அதான் முருகன் மாடா நடத்துறிய விநாயகர் சதுர்த்தி வந்து விநாயகர் சதுர்த்தி அந்தந்த ஏரியாவில் மக்கள் நார்மலாக வச்சு கொண்டாடுறதான், இதில் எந்த பிரச்சனையும் வரப்போவதில்லை. நார்மலாக வந்து எத்தனையோ வருஷமாக வந்து விநாயகர் சதுர்த்தி வச்சு வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க வந்து இதையே வேற ஒரு பிளான் பண்ணி இவங்க வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து இங்கே தமிழகத்தில் நடக்கக்கூடாத அளவுக்கு முடக்கிறதுக்கு உண்டான திட்டங்களை போட்டுக்கிறாங்க. ஏன்னா வச்சிருந்த போன வருஷம் வச்சிருந்த ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து நிறைய இடங்களுக்கு அனுமதி இல்லை. மிகப்பெரிய அந்த ஏரியாவில் பொதுமக்கள் வந்து நீங்கள் அரசியலுங்கிறது அரசியல் வேற, அரசியல் வந்து பொதுமக்கள் வந்து வந்து விநாயகர் சதுர்த்தி வருஷம் வருஷம் கொண்டாடுற ஒரு ஒரு விழாவாக ஒரு ஒரு இந்து பண்டிகை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முடக்கணும்னு நினைக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு நாளைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக போய் முடியிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. என்ன இவங்க வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஏன்னா இந்துக்கள் வந்து இவங்க வந்து உஸ்பேத்திட்டே இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க நினைக்கிறது வேற, இவங்கெல்லாம் இந்துக்கள் வந்து எல்லாருமே முடிச்சிட்டாங்க அப்படின்னாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ யாராக இருந்தாலும் ஒன்றும் இல்லை, இப்போ இவங்களே எடுத்தீங்கன்னா கிறிஸ்டின் எடுத்தீங்கன்னா வார வாரம் அத்தனை கிறிஸ்டினும் அவங்க வந்து சர்ச்சுக்கு போகிறாங்க, இது பண்ணுறாங்க, அவங்க வந்து உணர்வு எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இந்துக்கள் வந்து அந்த மத உணர்வு இல்லாமல் பொதுவாக வாழ்க்கை நடத்திட்டு இருக்கிறாங்க. இதுவே முஸ்லீம்கள் கிறிஸ்டின் எடுத்தீங்கன்னா வார வாரம் அவங்களுக்கு வந்து எல்லாரும் அவங்க இடத்துக்கு ஆஜராயிருவாங்க, அங்கே கேட்குறத பிளான் பண்ணுவாங்க. ஆனால் இந்துக்கள் அப்படி கிடையாது. 90% பார்த்தீங்கன்னா அந்த மத உணர்வு இல்லாமல் பொது உணர்வாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த பொது உணர்வு உள்ள இந்துக்களை இவங்க பார்த்தீங்கன்னா இந்துக்கள் பண்ணி இது மாதிரி இந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாடக்கூடாது, அதை கொண்டாடக்கூடாது, இதை கொண்டாடக்கூடாதுன்னு அவங்களுக்கு இல்லாத உணர்வை கூட இவங்க வந்து உணர்வை கொண்டு வர மாதிரி ஒரு சூச்சனை ஆகுது. சிறுபான்மை அவங்க வந்து வராங்க, ஓகே. பெரும்பான்மைகள் பெரும்பான்மைகளை வந்து நினைக்கிறதே இல்லை.
90% வந்து அவங்க வந்து கோயிலுக்கு போகிறதுல அவங்க வந்து மனசோட இந்துக்கள் அப்படிங்கிறது ஒரு ஒரு மதமா அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களாம் வந்து அந்த இந்து இந்த மதத்தை உணர்வு இல்லாமல் அவங்க பெரும்போக்காக போயிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க பண்ணுற சுச்சுவேஷன் பார்த்தா அவங்க மறுபடியும் எல்லாருமே இவங்கள மாதிரியே இந்து முஸ்லீம் மாதிரியே இது கிறிஸ்டின் முஸ்லீம் மாதிரியே இவங்களும் வந்து வார வாரம் ஒரு நாள் அவங்களுடைய வழிபாட்டு இடங்களுக்கு போகிறோம் அப்படின்னா நகரங்களே ஸ்தம்பிச்சு போயிடும். யாரும் போக முடியாத அளவுக்கு போக்குவரத்து நெரிசல் ஆயிரும். அது மாதிரியா நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து இவங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா நம்ம இந்துக்கள் பண்டிகைகள் வந்தால் வந்து நடக்கக்கூடாது, அது நிறையா இப்போ இந்துக்கள் வந்து தப்பாக பேசுறது, இதே மாதிரியா முரண்பாடு போயிட்டு இருந்தால் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வர ஆரம்பிக்கும். இப்படி மாற்றங்கள் வந்தது அப்படின்னா இனிமே மக்கள் மத்தியில் நிம்மதியாக இருக்க முடியாது. அதனால் வந்து நீங்கள் வந்து நடந்துட்டு இருக்கிற விஷயத்த விட்டுட்டு விடு வர்றதுக்கு உங்களுக்கு ஏன் அதை கண்டு உங்க பயந்துக்கிறீங்க? இந்துக்கள் வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டான்னு ஏன் உங்களுக்கு என்ன, அதனால உங்களுக்கு என்ன மாற்றம் வரப்போகுது? நீங்கள் வந்து அதை வச்சு தான் வந்து நார்த் இந்தியாவிலலாம் வந்து பிடிச்சிட்டாங்க அப்படின்னு நினச்சா அதே விஷயம். தமிழ்நாடுகள் வச்சா இங்கே இருக்கிறது வந்து யாரையும் வந்து இருக்கிற 50% வந்து திமுக தான் வாக்களிக்கிறாங்க. எல்லாமே வந்து அவங்க இதாக தான் இருக்காங்க. வந்து அவங்க வந்து மத உணர்வோ மற்ற இது எந்த உணர்வும் இல்லாமல் நார்மலான மனிதர்களாக வாழ்ந்துட்டு இருக்கிற இந்துக்களை இவங்களே நீங்கள் இந்துக்கள் இந்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி, ஏன்னா அவங்க பண்டிகையெல்லாம் முடக்கி அவங்கள வந்து நீங்களே இல்லாத உணர்வை தூண்டி விட்டு மக்களை வந்து ஒரு உணர்வு ஒன்றாக்கி விடக்கூடாது அப்படிங்கிறதான் இது வேண்டுகோள். ஏன்னா வந்து இந்த கொரோனாவால் ஒரு 3 வருஷம் வந்து தடுத்தீங்க. அதுக்கு முன்னாடி எப்படி நடந்ததோ அதே மாதிரி விட்டுட்டு இருந்தால் மக்களுக்கு சந்தோஷம் இருக்கும். மக்கள் பார்த்தீங்கன்னா நிறையா மக்களை வந்து புலம்புறாங்க. ஏன்னா போன வருஷம் கொடுத்த இடத்துலயே வந்து இந்த வருஷம் கொடுக்கல அப்படிங்கிற விஷயம் தான் இந்த விநாயகர் சதுர்த்தியுடைய விநாயகர் வைத்து வழிபடுறக்கூடிய விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்குது. இது மாதிரி நடவடிக்கைகள் வந்து குறைச்சிக்கிறது அரசாங்கத்துக்கும் தமிழக மக்களுக்கும் எல்லாத்துக்குமே நல்லது.